வணக்கம். உங்களுடைய சொத்து எதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, என்னோடய வீடு என்னோடய சொத்து. இன்னொருத்தர் சொல்கிறாரு, என்னோடய தோட்டம் துறவலை வச்சுருக்கிறேன், பூமி இருக்குது, அது என்னோடய சொத்து. இன்னொருத்தர் சொல்கிறாரு, என்னோடய பிஸ்னஸ் என்னோடது. இன்னொருத்தர் பிராண்டு, இன்னொருத்தர் என்னோடய ஒய்ஃபு, இன்னொருத்தர் அவங்க குழந்தைகள் என்னோடய சொத்து. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் உங்களோட சொத்தே இல்லைங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், இதெல்லாம் உங்களோட சொத்தே உண்மையே இல்லை. இன்னும் உங்களோட சொத்துங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்கும். அதுதாங்க, நீங்கள் தான் உங்களோட சொத்து. அதை முத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். உங்களோட சொத்துங்கிறது அது நீங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அது எப்படி, ஏன் அந்த உங்களோட சொத்து நீங்கன்னு சொல்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வீடு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. அவர் வீடு வந்து நூறு வருஷம் வருதுன்னு நினைக்கிறாரு. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செய்கிறாரு. அவர் செய்கிற போது என்னென்னா, அவர் அவர் சுத்தமாக மறந்துடுறாரு. அவரோட உழைப்புங்கிறது நார்மலை விட அபரிவிதமான உழைப்பாக இருக்கும் ஒரு வீடு கட்டுற போது. அதே அதே மாதிரி ஒரு கல்யாணம் செஞ்சாலும் சரி, அவங்க வந்து என்னென்னா அவங்கள வந்து எவ்வளோ வருத்தனமோ வருத்தி ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்றாங்க. ஆனால் அங்கே வந்து அவங்கள அவங்க இழந்துடுறாங்க. இதே போல தான் ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு பிஸ்னஸில் வந்து அதிக ஈடுபாடோட போகிற போது என்னென்னா, அதுதான் இவனோட பெரிய சொத்துன்னு அவன் நினைக்கிறான். அப்போ நினைக்கிற போது என்னென்னா, இவனை மறந்துடுறான். இவன் சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, இவங்களுக்கு வேணுங்கிறத வந்து கூட இவங்க சரியாக செய்யறதில்ல. அப்போ என்ன ஆகுது, அதுதான் பெரிய சொத்துன்னு தீர்மானிக்கிற போது நம்மளை நம்ம மறந்துடுறோம். அப்படி இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் தான் உங்களோட சொத்துங்கிறத நினைங்க. அப்போது உங்களோட அசட்டை வந்து நீங்கள் வந்து இது எல்லாத்த விட இது எல்லாத்தையும் கொடுத்தது யார்? நீங்கள் தான். அப்போது நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது எத்தனையும் இதை விட இன்னும் பல மடங்காக உங்களால் கொண்டு வர முடியும். அப்போது உங்களோட அசட்டை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தாங்கிறத நம்பணும் ஃபஸ்ட்டு. அப்போது நீங்கள் நம்புற போதே என்னென்னா, உங்களால் வந்து இன்னும் எவ்வளோ விஷயங்கள் வேணால் உங்களால் சாதிக்க முடியும். உங்களைய உங்களை வந்து உங்கள் உங்களை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களோட ஹெல்த்தை, ஆரோக்கியத்தை வந்து நல்லா வைங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.